அனைவருக்கும் வணக்கம். Welcome to தையல் பழகு saro YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ளவுஸுக்கு கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணுறது எப்படி வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணணும் அப்படிங்கிற டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவுக்கு இந்த மாதிரி மீதி கிளாத் இருக்கும் இல்லையா, ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணி முடிச்சதையும் மீதி கிளாத்தை பத்திரமா எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் எந்த ஸ்கேல் எடுத்தாலும் சரி இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா துணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். ஸ்ட்ரைட் கட்டிங்க்கும் நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ் நம்ம கிராஸ் கட்டிங் போடுறப்ப. ஸோ ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து நெக்கு ஃபினிஷ் பண்ணுவோம் நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு. ஸோ அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா துணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு நல்லா லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்கேல் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிராஸ் பீஸுடைய திக்னஸ் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி எடுத்து கட் பண்ணுற பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். நல்லா துணி வந்து நம்மளுக்கு நல்லா இழுவைப்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத்தெல்லாம் இந்த மாதிரி பத்திரமா எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம எப்படி கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணணும், எப்படி வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லரிங் ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் பார்க்குறதுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸும் எடுத்துகிட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸை சந்திக்கலாம்.